Hello friends, welcome to my channel Forever You episode 7ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் 2 ஸ்டார்ட் ஆகும்போதே அப்படியே கண்டினியூவாக ஜோஹன் மெசேஜ் பண்ணுறான். ஒழுங்காக வேலைக்கு போகிறத நிறுத்துடா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு அவனும் தூங்கிட்டான் போல். அதுக்கப்புறம் மார்னிங் விடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம சார் எழுந்திரிச்சு அப்போ தான் பார்க்குறான் நார்த்து மொபைலை. இவன் மெசேஜ் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக டெரு வரான். ஹை நார்த், என்ன சார் என்னாச்சு, ஓகேவா டன்னா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா கேட்குற ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. என்னடா நான் ஜோஹனை பற்றி தான் கேட்குறேன், நேற்று பார்த்தேன் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தீங்க, உன்னோட சிப்பர் நான் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, எனது சிப்பரா எருமை மாடுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இரு இரு, உனக்கு எப்படி தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனது, ஒழுங்காக சொல்லுன்னு சொல்ல, அது வந்து அப்படின்னு சொல்ல, ஏய் கேட்டியாடா ஒட்டு கேட்டியா அப்படின்னு சொல்ல, நான் ஒட்டுலாம் கேட்கல, அப்படியே என் காதில் லைட்டாக விழுந்தது அதை வச்சு தான் கேட்டேன், அதாவது க்யூட்டான சவுண்டுன்னு சொல்ல, எருமை மாடு பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்லி கத்திட்டே அப்படியே அவன் உட்காந்துருக்கான். ஏண்டா என்னை பற்றி ஏன்டா அப்படி சொல்கிற, ஜோஹன் நார்த்தோட சிப்பர் நான் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிட்டு போக, ஒழுங்காக கிளாஸ் இருக்கு ஓடிடு அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து மிரட்ட அவனும் சரி ஓகேன்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டான். என் ஃப்ரெண்டு இப்போ தனியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜாலியாக இருக்குது, ஒரு நாள் ஃபுல்லாக அவன் யார்ட்டையாவது பேசிகிட்டே இருப்பான்னு சொல்லி புலம்பிட்டே டேர் அந்த பக்கம் போக, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மொபைலில் பார்த்துட்டே உட்காந்துருக்கான். அதாவது ஜோஹன் பண்ண மெசேஜை பார்த்துட்டு என்னது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே என்ன எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்சுதான்னு சொல்லி ஹில்லு கேட்டுட்டு இருக்க, ஓகே பிரசிடென்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு அங்கே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்படியே அவன் கண்ணு நம்ம டெரை தேட டெரை கரெக்டாக அங்கே வரான். என்னாச்சு சார் ஒர்க்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சுது, பிக்சர்ஸ்லாம் எடுத்துட்டியா? ஆல்ரெடி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், இன்னைக்கு உனக்கு கிளாஸ் இருக்கா? மதியானம் தான் இருக்குது, அது வரைக்கும் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ ஃப்ரீ தானே, நான் எப்பயுமே ஃப்ரீ தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னை எங்கே கூட்டிகிட்டு போனீங்கனாலும் வரக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லி அப்படியே டேரவனை பார்த்து சிரிக்க, அப்புறம் அங்கே பேண்ட் மெம்பர்ஸ்லாம் பாட்டு பாட அதை டேரு ரசிச்சு ரசிச்சு கேட்டுட்டு இருக்கான். உனக்கு இந்த பாட்டு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஹில் கேட்க, ஆமாம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே கையை டைட்டாக பிடிச்சிட்டு அந்த பாட்டை அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் கிளாஸ் இருக்குன்னு சொன்னான்ல, ஸோ அங்கே போயிட்டான். அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடக்குது. அதாவது உங்களுக்கான கோட் சீனியரை வந்து கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கான எலெக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க, லாட் மாதிரி தருவாங்க. அதை எடுத்து கோட் சீனியர் நம்ம இப்போ பர்ஃபெக்ட் டென்லைனர்ஸில் கூட பார்க்குறோம்ல, அந்த மாதிரி மென்டர் மென்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு பேப்பர் கொடுத்துட்டு அந்த பொண்ணு அப்படியே போயிட்டா. நாளைக்கு எல்லா ஆக்டிவிட்டிக்கும் மறக்காமல் வந்துருங்க ஓகே அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க எல்லாரும் சரி ஓகே ஓகேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. சரிடா இதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம்னு சொல்லி மூணு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. டெர் நீ எங்கே போகிற, இங்கே உனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் நடந்துட்டு இருக்க, வாடகை கிளம்பலான்னு அப்படியே போகிறாங்க. சேம் டைம் அடுத்து நார்த் அவனோட ஃப்ரெண்டோட காட்டுறாங்க. ஏன்டா பேசிக்காக என்னால் பே பண்ண முடியாது, இவ்வளோ பணத்தை நான் எங்கே பே பண்ண போகிறேன்னு தெரில, கண்டிப்பாக ஜாப் பார்த்து தாண்டா முடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, சே எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குடா, நான் வேணும் உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி அட்வைஸ் பண்ணுறானுங்க. பாவண்டா அவனை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நேற்று தேவையே இல்லாமல் நம்ம தான் அவனை ஏற்றி விட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா நானே எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன், விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க, என்னால் தானே இதெல்லாம் நடந்ததுன்னு நார்த்து சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் பண்ணல, நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்ல ஒரு மெசேஜ் வருது. என் பேர் பிராங்க், நான் வந்து ஜோஹனோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட பணத்தை வந்து டிடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் சப்போஸ் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லி அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து மெசேஜ் வருது. ஏண்டா என்னடா நடக்குது, பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லி ஐஃபோனை கையில் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏ ஜோஹன் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஓ ஜோஹனா, ஒரு வேளை அவங்க தான் உன் ஃபோனை உடைச்சாங்கன்னு சொன்னேன், இப்போ புது ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குது ரெண்டு பேருக்கு இடையில? அடிக்கடி உன்னை வந்து காப்பாத்துறக்கும் அவர் எப்படி வந்தார் அங்கே? எனக்கு ஒன்றும் புரியல. புது ஃபோனு உன்னை காப்பாற்ற வந்தது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒன்று இருக்குது. இங்கே பாரு, ஏதோ அங்கே இல்லை, பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஏன்டா ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓவராக திங்க் பண்ணல, டெருதான் உன்னோட சிப்பர்னு சொல்லி வேற சுற்றிக்கிட்டு இருக்கான், அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்கிறான். எருமை மாடுங்களா, அப்படிலாம் இல்லை, போய் அவங்கவுங்க வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாமல் சிப்பர் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாக நார்த்து கத்திட்டு இருக்க. எனக்கு என்னமோ இதை கேட்டால் அப்படியே யாரோ ஒருத்தருக்கு ப்ளஷ் ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை ஷை ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான் நார்த்து. ஏ ப்ளஷ் ஆகுது ப்ளஷ் ஆகுதுன்னு சொல்ல நான் கிளாஸ்க்கு போகிறேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு அந்த பக்கம் போகிறான். டே என்னமோ இருக்குடா அவனுக்குன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு 3 பேரும் போகிறாங்க. ஸோ அப்படியே போய் கிளாஸில் பிஸியாக எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கா. மொபைலை வச்சு கேட்ட ஏதோ பார்த்துட்ருக்கான். டேய் இங்கே பார்த்தியாடா ஜோகனை பாருடா எப்படி இருக்காங்கன்னு பாரு, இதனால தானே கேர்ள்ஸ் எல்லாம் பின்னாடியே சுற்றுறாங்க. அந்த கிளாத்து கூட, அதாவது ட்ரெஸ்ஸு கூட சரி பண்ணலை, ஹேர் எல்லாம் கலைஞ்சிருக்கு. அப்போ கூட அவங்கள பார்த்தா எல்லாரும் சூப்பர் சூப்பர்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இவர் நேரில் மீட் பண்ணதுக்கப்புறம் இதை பற்றி பேசுங்க சரியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ தான் அடிக்கடி மீட் பண்ணுறியே, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, உண்மையாக சொல்லு, ஹேண்ட்ஸமாக இருக்காரு, ரிச்சாக இருக்காரு, எப்படி இருக்காருல்ல, ஏன்டா நீ இப்படி சொல்கிறேன்னு சொல்ல, இங்கே பாரு ஆல்ரெடி அவன் எனக்கு கடன் கொடுத்துருக்காங்க, நான் கடனை திரும்ப கொடுக்கணும், பேசாமல் பாய் ஃப்ரெண்டாக மாறிட்டேன்னா உனக்கு 100% உனக்கு கடன் இல்லாமல் இருக்கும்டா, உன்னோட லைஃப்பும் செட்டில் ஆயிரும்னு சொல்ல, இங்கே பாரு பேசாமல் கிளாஸை கவனி, இந்த மாதிரி லூஸாட்ட பேசாதேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவனோட வேலையை பார்த்துட்டு இருக்கான். சேம் டைம் டெரு அவன் கிளாஸில் பிஸியாக இருக்க ஃபார்மும் பூனும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஃபார்ம் பையனுக்கு செமையாக தூக்கம் வருது, எனக்கு தூக்கமாக வருதுடா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கான். எருமை மாடு தூக்கம் வருதுன்னு சொல்கிற, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவில்லையா, கிளாஸே என்னைக்காவது தான் கவனிக்கிறாங்க பாருடா இதை அப்படின்னு சொல்ல, ஏய் கிளாஸை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கவான்னு சொல்ல கரெக்டாக அவங்களோட ப்ரொஃபஸர் வராங்க. என்ன நடக்குது? ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு, என்னால் இதுக்கு மேலே முடியல, எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு வேணால் அட்டண்டன்ஸ் போட்டுக்கிறேன், இன்றைக்கி நான் ஓடிடுறேன்னு சொல்ல, இங்கே பாரு ஈஸியான வேலை, இதுக்கே ஓடி போகிறேன்னு சொல்கிற, ஒழுங்கா இரு, அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஏண்டா யூனிவர்சிட்டியில் ஃபெயில் போட்டுருவாங்கடா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அது வேறையா, ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க, படுத்துறீங்கடா அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக கிளாஸை கவனி, இல்லைன்னா வாயை மூடிட்டு போன்னு சொல்ல, அதெல்லாம் நான் கவனிக்க மாட்டேன், எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்ல, வாயை மூடுறா, எல்லாரும் இங்கே தான் பார்க்குறாங்கங்கிற மாதிரி டெரு சொல்ல, அப்புறம் ஃபார்முக்கு சுத்தமாக கிளாஸை கவனிக்கிற அந்த மூடே இல்லை போல், தூக்க தூக்கமாக வருது, அப்படியே உட்காந்து தூங்கிட்டான். ஒருவேளை கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க, அப்பாடா கிளாஸ் முடிஞ்சா நான் ரூமுக்கு போய் ஜாலியாக தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, அது நடக்காது நடக்காது தம்பி, நடக்கவே நடக்காது, இதுக்கப்புறம் நம்ம கிளப் ஆக்டிவிட்டி இருக்குது, அதுக்கு போய் ஆகணும்னு சொல்ல, ஆமாம்ல அது வேற இருக்கா, நீங்களும் போகிறீங்களாடான்னு சொல்ல, ஆமாம் ஆல்ரெடி நாங்கள் வரோன்னு சொல்லி டவுரோக்குக்கு சொல்லிட்டோம். ஸோ நம்ம டவுட்டை சொன்ன மாதிரி எல்லாரும் போக போகிறோன்னு சொல்ல, என்ன நீ வரமாட்டியா? ம் நானும் வருவேன், நீ டெரு கூட நானும் வருவேன்னு சொல்லி அப்படியே அங்கேருந்து தாய்ப்பூன்னு எல்லாரும் கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தா நார்த்தும் டவ்வும் மட்டும் உட்காந்துருக்காங்க. ஒருத்தரும் இந்த கிளப்புக்கு வர மாதிரி தெரியல. மற்ற எல்லா கிளப்லேயும் கூட்டம் இருக்குது, டிராயிங் கிளப்பு மட்டும் தனியாக இருக்குது. டெரு வருவானா இல்லையான்னு டவ் கேட்க வரேன்னு தான் சொல்லியிருக்கான். கூடவே ஃபார்மும் வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாராவது நம்ம டிராயிங் கிளப்புக்கு வருவாங்க அப்படின்னு நார்த்து சொல்ல, எனக்கு வேணால் ஒரு ஐடியா கிடைக்கிது. எப்படி நம்ம இப்படிலாம் உட்காந்து கூப்பிட்டா ஒருத்தரும் நம்ம கிளப்புக்கு வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. வேணா ஒன்று பண்ணலாமா, நம்ம கிளப்பை கொஞ்சம் பாப்புலர் ஆக்கலாம். அது எப்படி? அது ஈஸி, அதுக்கு டெர்ரு நினச்சா நடக்கும். அதாவது உனக்கு ஹில்லு தெரியுமா, பி ஹில், அவருக்கு டெருன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்படியாவது டெர்கிட்ட சொல்லி அப்படியே ஹில்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ண சொன்னால் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி டவ் சொல்ல, ஆமாம் இல்லை சூப்பர் சூப்பர், இதோ இரு மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேகமாக டெருக்கு மெசேஜ் பண்ணுறான். டேய் சீக்கிரமாக கிளப்புக்கு வாடா, நீ மட்டும் வராத, ஹில்லை கூட்டிகிட்டு வாடா, இங்கே கிளப்பில் யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே டவ் உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் மெசேஜ் பண்ண கரெக்டாக அதே இடத்துக்கு டெரும் இருக்கான். டெரு அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டே வர இந்த மெசேஜை பார்த்தோன்னே அவனுக்கே அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவனும் திங்க் பண்ணிட்டு இருக்கான். சரி வாங்கடா அப்படியே போகலான்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்க அங்கே பார்த்தா நம்ம அர்த்திட்டோட கிளப்பு தான். அந்த கிளப் ஆக்டிவிட்டீஸில் எல்லாரும் ஸ்டால் போட்டு நிற்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்கல்ல, அதே மாதிரி அர்த்திட் அங்கே இருக்க ஹாய் பி அர்த்திட்னு சொல்ல, என்னோட இது உங்கள் கிளப்பா? ஆமாம். இது என்ன கிளப்பு? நீ என்ன கிளப்பு? நான் டிராயிங். ஓ அப்படியா? ஹில் என்ன கிளப்பு? அவன் பேஸ்கெட் பால் தான். நீயும் பேஸ்கெட் பாலுக்கு போவேன்னு நினச்சேன். இல்லை இல்லை எனக்கு பேஸ்கெட் பால்லாம் அவ்வளோ பிடிக்காது. நீங்கள் ஃபுட்பால் கிளப் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, சூப்பர் அப்படின்னு சொல்ல, நான் தான் இந்த கிளப்போட பிரசிடென்ட் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அர்த்தித் சொல்கிறான். டேய் சூப்பராக இருக்கார்ல அப்படிங்கிற மாதிரி டைப்புனோட காதில் போய் அப்படியே ஃபார்ம் சொல்கிறான். டேய் நீ வேணா ஜாயின் பண்ணிக்கிறியா? ஏய் எனக்கும் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. சரி சரி ஓகே ஓகே ஜாயின் பண்ணிக்கலாம் ஜாயின் பண்ணிக்கலான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்க, அப்புறம் ஹில்லு மட்டும் இங்கே வந்தான் நீ என் கிளப்பில் இருக்கேன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவன் கொஞ்சம் ஜெலஸ் டைப்பு, பார்த்து நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி டெரை பார்த்து அர்த்திட்டு சொல்ல பேசாமல் இருங்கங்கிற மாதிரி சிரிச்சிட்ருக்கான். அப்புறம் பி ஜோஹன் டோம்ஃபாலாம் எந்த கிளப்? ஃபா வந்து டென்னிஸில், அப்புறம் ஜோஹன் ஹில்லு ரெண்டு பேருமே பேஸ்கெட் பாலில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்திட் சொல்கிறான். ஓ அப்படியான்னு சொல்லிட்டு இருக்க, இந்த பேயை பற்றி பேசும்போது பேயை வருது பாருன்னு சொல்கிற மாதிரி 3 பேர் வராங்க. டெரை பார்த்தனையும் ஃபா நீ ஏதாவது கிளப்பில் ஜாயின் பண்ணிட்டியா? ஆல்ரெடி என் கிளப்பு ஃபுல்லாக இருக்குடா. அப்புறம் உன்னோடது? என் கிளப்பு ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்ல, என்ன மாதிரி ஒரு பிரசிடென்ட் இருந்தால் கிளப் எப்படி இருக்கும்னு சொல்ல ஜோகன் வேற ஓட்டிகிட்டு இருக்கான்.
ஆல்ரெடி டெரு வந்து என் கிளப்பில் ஜாயின் பண்ணேன்னு சொல்லியாச்சுன்னு சொல்ல, என்னது நீ இந்த ஃபுட்பால் கிளப்பில் ஜாயின் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கேட்க அவனும் ஆமான்னு சொல்கிறான். அப்போ எனக்கும் இதே கிளப்பில் ஜாயின் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, என்ன சொல்கிற ஜோஹன் நீ வரையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அர்த்தித் சிரிக்கிறான். உண்மையாக சொல்லு, நீ எந்த கிளப்பில் ஜாயின் பண்ண போகிறேன்னு டேரை பார்த்து கேட்க டேரு சிரிச்சுட்டே, நான் ஆல்ரெடி இப்போ டிராயிங் கிளப்பில் தான் இருக்கேன். டிராயிங் கிளப்பா? ஆமாம், அங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என் கிளப்பை வந்து பார்க்குறீங்களா? வாங்க வாங்க, எங்கள் கிளப்புக்கு நிறைய பேர் வேணும்னு சொல்லி ஹில்லோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு அந்த பக்கம் போகிறான் டேரு. அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு எல்லாருமே வாடா போயிடலாங்கிற மாதிரி அப்படியே ஓடி போக, பாத்தியா இதுக்கப்புறம் ஃபா நீ வேணா ஃபுட்பாலில் ஜாயின் பண்ணிக்கடா அப்படிங்கிற மாதிரி ஃபா கிட்ட பேசிகிட்டு இருக்கான் அர்த்திட்டு. அப்புறம் இங்கே பார்த்தா டிராயிங் கிளப்புக்கு ஒரு வழியாக ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி ஒரு ஒருத்தர் ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்களே. ஸோ கரெக்டாக ஹில்லு வர ஹில்லுக்கிட்ட அந்த கிளப்பை பற்றி சொல்ல, வா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பிஹில், நீங்கள் ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக எல்லோரும் எங்கள் கிளப்புக்கு வருவாங்க, ப்ளீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு டவ் சொல்கிறான். ஆமாம் அது உண்மைதான் அப்படின்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி டவ் கிட்ட சொன்னது யாருடா, நீ தான் சொன்னியாடா ஹில்லை பற்றி? இல்லையே நான் சொல்லலையேன்னு சொல்ல, பொய் சொல்லாத நீ தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லி நார்த்தோட கணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு இருக்கான்னு டேரு. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த கிளப் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே நான் சொல்கிறேன், கண்டிப்பாக எல்லாரும் ஜாயின் பண்ணுவாங்கன்னு ஹில்லு சொல்ல, ஐ ஜாலி ஜாலி நம்ம கிளப்புக்கு ஆள் வருதுன்னு சொல்லி டேர் அப்படி ஜாலியாக குதிச்சிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் உனக்கு என்ன பிளான், எங்கேயாவது வெளியே போகிற ஐடியா இருக்கா அப்படின்னு டேர்கிட்ட கேட்க, இல்லையே எனக்கு எந்த பிளானும் இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன்னு சொல்ல, அப்போ நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட சாப்பிட வரியா? ம் கண்டிப்பாக, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு டேரு சொல்கிறான். சரி ஓகே மார்க்கெட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அப்படியே மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த மார்க்கெட் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அதாவது நம்ம ரோட்டு கடையெல்லாம் இருக்குல்ல, ஷாப்பிங் போவோம்ல, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் லைன்லேயே கடை கடையாக போட்டிருக்க ஒரு ஒரு கடைக்கும் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட் ஆயிடுது டேருக்கு. அப்படியே அவன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு ஹில்லு போக, என் கையை எல்லாரும் முன்னாடி பிடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இல்லை? இதனால் என்ன இருக்குது, நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டா அதனால தான் உன் கையை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு ஹில்லு சொல்கிறான். ஏன் கேட்ட அப்படின்னு கேட்க, அடுத்தவங்க நம்மளை பார்க்க வேணாம்னு நினைக்கிறியா? அந்த மாதிரிலாம் நான் எதுவும் நினைக்கல, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது அதுக்காக தான் கேட்டேன்னு சொல்ல, ஏன் அப்படி சொல்கிற, எனக்கு என்ன இது தப்பாக தெரியலையே, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்ததில்லை அதனால கேட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, எனக்கு இந்த மாதிரி கையை பிடிச்சிருந்தா ரொம்ப பிடிக்குவா அப்படின்னு சொல்லி இல்லை அவன் கையை பிடிச்சி அப்படியே அவனை இழுத்துட்டு போக, இது என்னோட ஃபேவரட்டான ஒரு ட்ரிங்க்கு, எனக்கு இந்த ட்ரிங்க் ரொம்ப பிடிக்கும் சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அப்புறம் அந்த ட்ரிங்க்ல உருண்டை உருண்டையாக நெல்லிக்காய் ஊற வச்சு தண்ணி மாதிரி இருக்குது, அதை அப்படியே ஊற்றி ஊற்றி கொடுக்க அதையும் குடிச்சிட்டு வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே டெரு அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு வர, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், நம்மலாம் குச்சி ஐஸ் சாப்பிடுவோம்ல, அந்த குச்சி ஐஸ்க்கு கீழே கூட குச்சி இல்லாமல் குட்டியாக ஒரு கோன் மாதிரி ஒரு கப்பு அதில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே நிறைய கடை இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்களே பே பண்ணுறீங்களே, நான் ஏதாவது பே பண்ணவா அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்க, இதனால் என்ன, என்னோடது உன்னோடதுன்னு என்ன இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு எதுவும் நினைக்கல, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசாமல் இரு, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கித்தரேன், வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி ஹில் கேட்க, இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி வா போகலான்னு சொல்லி அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டே அப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டுருக்காங்க.
அடுத்து நம்ம ஹில்லோட கை ஃபுல்லாக ஒரே ஸ்நாக்ஸாக இருக்குது. சார் இங்கே ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு வராரு டப்பாவில் வச்சு, எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுறியான்னு சொல்லி கேட்க, உங்களுக்கா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல, ஏ ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடு ஆ அப்படின்னு சொல்லி ஹில் அப்படியே க்யூட்டாக வாயை திறக்க அப்படியே நம்ம சாரு க்யூட்டாக ஒன்று ஊட்டி விட்றான். அது என்னன்னு வேற சரியாக தெரியல, காட்டவே மாட்டேங்கிறாங்க. பார்த்தா என்னமோ ரெட் கலரில் இருக்குது. அதையே அவன் ஊட்டி விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீ ஊட்டி விட்டால் எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சார் கிடைக்கிற கேப்லலாம் கடா வெட்டிட்டு இருக்காரு. அது புரியாமல் டெர் அப்படியே வெக்கப்பட்டுட்டே சரி போங்க நான் போகிறேன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே அப்படியே அந்த பக்கம் போக அவனை ஃபாலோ பண்ணிட்டு ஹில் அப்படியே வரான். ஒரு வழியாக இந்த மார்க்கெட்டெல்லாம் சுற்றிட்டு நைட் ஆயிடுச்சு. அப்படியே ரெண்டு பேரும் ரிலாக்ஸாக ஒரு இடத்துல இருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு ஹில்லு கேட்குறான். ஆமாம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல டெர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே திரும்பி இருக்க, என்கிட்ட நீ ஒன்று சொல்லு, உங்ககிட்ட என்ன சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு ஹில் அவன்கிட்ட எப்போ இருந்து உனக்கு என்ன பிடிச்சது அதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி கேட்க அப்படியே டெரு லைட்டாக வெக்கப்பட்டுட்டே அப்படியே திரும்பி நிற்கிறான். சொல்லுன்னு சொல்லி கேட்க அவனால் சொல்ல முடியல, டைரெக்டாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பதில் சொல்ல எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குல்ல, ஏ ப்ளீஸ் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி ஹில் அவன்கிட்ட கேட்க அது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி டெரு கேட்குறான். எதுக்காக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்ல, ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, உனக்கு என்னை எப்படி பிடிச்சது எப்போ பிடிச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும், ப்ளீஸ் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஆசையாக அவன் கேட்க அதுக்கப்புறம் டெரு அப்படியே வெக்கப்பட்டுட்டே இருக்கான். விட்டா காலில் கோலமெல்லாம் போட்டுருவான் போல், அந்த அளவுக்கு வெக்கப்பட்டுட்டே இருக்கான். பதில சொல்ல சொன்னால் பதில சொல்கிற மாதிரி தெரியல. இங்கே பாரு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, ஸோ அதனால சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க அவன் மறுபடியும் வெக்கப்பட்டுட்டே நிற்கிறான். ஆல்ரெடி நீங்கள்லாம் பிளான் பண்ணி தான் பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டெரு ஹில்லை பார்த்து கேட்க ஹில் அப்படியே தலையாட்டுறான். அதுக்கு அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே டெரு அவன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆனால் ஒன்று இன்னும் எனக்கு சரியா இது புரியல, உண்மையாக உங்கள் மேலே க்ரஷ் இருந்தது உண்மைதான், ஆனால் உங்களுக்கு எனக்கு முன்னாடி இருந்து க்ரஷ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாம் அப்படின்னு ஹில் சொல்கிறான். எப்போ இருந்து சொல்லுங்களேன், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னை ஸ்கூலில் பார்த்தப்ப இருந்து என் மேலே உங்களுக்கு க்ரஷ் அப்படி தானே? ஆமாம் அப்படின்னு சொல்லி ஒரே வேர்டில் சார் பதில் சொல்ல அப்படியே வெக்கப்பட்டுட்டு, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணதே கிடையாது, அப்புறம் எப்படி என் மேலே உங்களுக்கு க்ரஷ் வந்தது அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்குறான். அதெல்லாம் ஆமாம் அப்படித்தாப்பா சொல்லு அப்படின்னு சொல்ல, அது வந்து நான் உங்களுக்கு நோட் புக்கை கொடுத்தேன்ல அப்போ க்ரஷ் வந்ததா அப்படின்னு சொல்ல அதுக்கு முன்னாடி இருந்தே தான் அப்படிங்கிற மாதிரி ஹில் அவனை பார்த்து சொல்கிறான். இப்படியே இவன் சொல்லிட்டு இருக்கிறத கேட்கும்போது எப்போ இதை நடந்ததுன்னு எனக்கு சரியாக தெரியலையே, ஆனால் ஒன்று சர்ப்ரைஸாக இருக்குது, சரி சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, நீங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறீங்க, ஃபுல்லாக சொல்லுங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீயே சொல்லுங்கிற மாதிரி அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஹில்லு பார்க்க உடனே டெரு சாருக்கும் வெக்க வந்துருச்சு. சரி நீ இப்போ சொல்லு, எப்போ என் மேலே உனக்கு க்ரஷ் வந்தது அதை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஃபர்ஸ்ட்டு உங்களை பார்த்தோன்னே, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னையும் எப்போ பார்த்த, அது நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மிட் டேர்மில் தானே வந்தீங்க, ஸோ அப்போ ஒரு டைம் நீங்கள் பால் விளாண்டுட்டு இருப்பீங்க, அப்போ எங்கள் டீச்சர் உங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்கள்ல, அந்த டைம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை பார்த்தேன், அப்போவே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சது, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டோடனே அப்படியே நம்ம ஹில்லுக்கு அப்படியே வானத்தில் மிதக்கிற மாதிரி பறக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு போல். அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே அவனை பார்க்க, அப்போ நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அப்போவே உங்களை ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ம் ஆமாம் அப்படின்னு சொல்ல, டெர் நான் உன்கிட்ட கேட்கட்டா, அது நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, அதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்துருக்கேன்னு சொல்ல, எப்படி எங்கே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அது எங்கன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன், நீயே கண்டுபிடிப்பேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அப்படியே ஷை ஆயிட்டாங்க. உண்மையாகவே உங்களை பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது, நீங்கள் ஸ்கூலில் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பீங்க, ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகாக விளையாடுவீங்க, அப்போ உங்களை எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், இப்போ தான் உங்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் ரொம்ப கைண்டு, ஸோ உனக்கு என்னை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ஹில் கேட்க, ஆமான்னு அவன் தலையாட்டுறான். அதுவும் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல மெல்ல அவனை பார்த்துட்டு, ஸோ நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி அப்படியே ரொமான்டிக்காக எந்திரிச்சு நின்று அங்கே இருக்க டெர்ரோட கையை ஒரு செகண்ட் பிடிச்சி அவனை பார்த்து I love யூன்னு சொல்லிட்டு அந்த கையில் க்யூட்டாக ஒரு கிஸ்ஸை பண்ணுறான். அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை டெர்ரு. அவனை அப்படியே பார்த்துட்டு I love you two அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேருக்கு இடையில இந்த க்யூட்டான ஒரு கிஸ்ஸிங் சீனோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.